டெசிஷன் எடுக்கல சார், டெசிஷன் எடுக்கல சார்.
மைக்கில் சொல்லுங்க அந்த அம்மா.
மேம், டெசிஷன் எடுக்கல அதெல்லாம் ஃபைன் மேம். பட் அங்க ஒரு நீட் இருக்கு அந்த மக்களுக்கு.
சார், நீங்கள்
அதை தாண்டி தண்ணி இப்ப நம்ம மெட்ரோ சப்ளையும் நமக்கு இந்த ஒர்க் போயிட்டு இருக்கறனால நம்ம ஆன் அண்ட் ஆஃப் போயிட்டு இருக்கோம். பக்ரீத் அன்னைக்கு கூட வரல நமக்கு தண்ணி. அதெல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ணா நம்ம இந்த சைட் காம்ப்ளிமெண்டரியா நம்ம ஒண்ணு அவங்களுக்கு சப்ளை பண்ணோம்ல மேம். இது அவுட் ஆஃப் the வேவோ இல்ல ஒரு குட் கன்சர்னுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்ல. ஆர்டர் வந்தோடனே ஸ்டாப் பண்ணுங்க, இவங்க அவங்க டேக் ஆன் பண்ணுங்கன்னா நம்ம அதை பாத்துக்கலாம். அது வரைக்கும் அந்த ஃபங்க்ஷனிங்ல விடுங்கன்னு தான் நான் கேக்குறேன். ஏன்னா இல்லைங்க மேடம், இது வந்து நம்ம இது வந்து ஆரம்பிச்சு கவுன்சில் ஆரம்பிச்ச டைம்ல ஸ்டார்ட் பண்ணது மேடம். நீங்க ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கிறீங்க, நீங்க முடிக்கும் போது அதை மூடிட்டு போறீங்களான்னு கேக்குறாங்க மேடம். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நாங்க தானே மேடம் ஃபேஸ் பண்ண முடியும். ஒரு ஃபில்டரோ ஒரு ரெசினோ மாத்திட்டு அதுல கொஞ்சம் குளோரின் போட்டு கொடுத்துட்டா ஃப்ரீயாக போகுது. புழு வருதுன்றாங்க, பூச்சி வருதுன்றாங்க, ஃபில்டரிங் ப்ராப்பரா ஆகலன்றாங்க. அதை நம்பி ஒரு ஜனம் இருக்குன்னா நம்ம அதுக்கு சப்ளை பண்ணி தானே மேடம் ஆகணும். அப்புறம் தான் மேடம் நம்ம ரூல்ஸ் எல்லாம்.
இல்ல மேடம், அது டிசிஷன் நான் எடுக்க முடியாது. வேணா தண்ணிக்கு வேணா நான் ஒரு பிளாக் டேங்க் வேணா அங்க வச்சு கொடுக்குறேன். அது வேணா நான்
அது ரிஃபைன்ட் வாட்டரா இருக்காது இல்ல மேடம், நம்ம மெட்ரோ வாட்டர் தானே மேம் தரோம்.
இல்ல, நான் டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி இல்லைன்றீங்க. அதுக்கு வேணா நான் இப்படி வேணா பண்றேன். அங்க ஓரமா வேணா ஒரு பிளாக் டேங்க் வேணா வச்சு தரேன்.
கிட்டத்தட்ட ஒரு 20-30 லோடு குப்பை எடுத்தோம் நாம. இன்னும் ஒரு 10 லோடு இருக்கு, அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கு ஃபைன் போட்டால் யார் கட்டுவா?
எந்த இடத்துல?
இல்லைங்க சார், அது பிரைவேட் இடத்துல
வேகன்ட் லேண்ட்.
அந்த பிரைவேட் இடங்கிறதுக்காக தான் அதை எடுக்காமல் இருந்தோம்.
நம்ம
பட் வந்து மாமன்ற உறுப்பினர்
கரெக்டுங்க சார். அதனால நமக்கு இப்ப பாம்புக்கு
ஃபைன்
இல்லை,
பிரச்சனை வருதுங்களே சார்.
போட்டாலும் பிருந்தா கட்டுது சார்.
மாமன்ற சொன்ன உறுப்பினர் சொன்னதுனால நாங்கள் எடுத்து கொடுத்துறோம். திரும்பவும் எப்படின்னா
இல்லைங்க சார், அவங்க வேகண்ட் லேண்டா அவங்க மெயின்டைன் பண்ண சொல்லி அந்த ஓனருக்கு கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா அவங்க
அது கண்டிப்பாக நோட்டீஸ் கொடுக்க தான் போகிறோம். மேற்கொண்டு இருந்துச்சுன்னா ஃபைன் போடணும். அதுக்காக தான் அது உங்கள் வாயிலேருந்து யார்கிட்ட ஃபைன் வாங்குறதுன்னு எதிர்க்காது, வேற ஒன்றும் இல்லை.
இல்லைங்க சார், அது ரெண்டு.
சார், ஃபஸ்ட்டு ஒரு நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப் இல்லாமல் ஜெயந்தி தியேட்டர் பஸ் ஸ்டாப் வந்து மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால இல்லாமல் இருந்துச்சு. அதை வந்து போன மீட்டிங்கில் சொல்லியிருந்தேன். இந்த மீட்டிங்கில் டெம்பரரி பஸ் ஸ்டாப் வந்து செஞ்சு கொடுத்துருக்கீங்க. அதுக்காக சேர்மன் அவர்களுக்கும் ஜோனல் ஆஃபீஸர் அவர்களுக்கும் இஐ சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒன்று சார், நம்ம கார்ப்பரேஷன் சைட்லேருந்து ஜிம்முக்கெல்லாம் வந்து ஏஎஸ் எல்லாம் நம்ம சைட்லேருந்து எல்லாம் கொடுத்துட்டோம். அது வந்து அந்த ஒர்க்கு எந்த கான்ட்ராக்டர் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. அவங்கள கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி, ஏன்னா அடுத்த மாதம் வந்து நம்ம மல்டி பர்பஸ் ஹால் வந்து முடிய போகுது. ஜிம்மும் ரெடி பண்ணிட்டாங்கன்னா இந்த 1 மந்த்துக்குள்ளே எல்லாமே மொத்தமாக ஓப்பன் பண்ணிடலாம்.
எங்கே கட்டுறீங்க ஜிம்மு?
ஜிம் வந்து கிழக்கு குளக்கரை தெருவில் கட்டில் ஏற்கனவே இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் புதுப்பிச்சு தரணும்.
உங்கள் ஈக்கு தெரியும். என்ன சார் அது?
சார் அது யார் எடுத்திருக்கான்னு தெரியல சார், கான்ட்ராக்டர். அதை சொல்லி பண்ணி ஸ்பீடப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போது கணபதிபுரம் காலனி அந்த 8வது தெருவில் வந்து அந்த ரோடு வந்து என்னோட ஃபண்டு கொடுத்துருந்தேன் சார். அதுவும் வந்து ஏஎஸ் எல்லாமே ஆயிடுச்சு. அதுவும் யார் எடுத்திருக்காங்கன்னு தெரியல கான்ட்ராக்டர். அதுவும் நீங்கள் சீக்கிரமாக அந்த 8வது தெரு லேன் அன்றைக்கி சார் கூட வந்து பார்த்துட்டு போனீங்க, ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா
ஒரு ரோடு போடணுமா, கான்ட்ராக்டர் தெரியணுமா?
ரோடு போட்டு கொடுத்தா போதும். எனக்கு யார் எடுத்திருக்கான்னு தெரியல, தெரிஞ்சாவது இன்ஃபார்ம் பண்ணலாம்.
வந்து ஒர்க் பண்ண வருவாங்களாமா, அப்போ பார்த்துக்கலாம். பூஜை போட அப்போ பார்த்துக்கலாம்.
அது கூப்பிட்டு பண்ணி கொடுத்தா போதும், சீக்கிரமா பண்ணி கொடுத்தா போதும். ஏன்னா ரொம்ப நாள் பெண்டிங்ல இருக்கு. இப்போ எல்லாமே பேந்து வந்துருச்சு எல்லாமே அந்த ஏரியால.
இல்லை, இப்போ எல்லா கான்ட்ராக்டருமே கூப்பிட்ருக்குறோம்மா, அதனால சீக்கிரமாக முடிச்சு தர சொல்கிறேன். ஆர்என்கே சொல்கிறேன்.
அதே அப்போ அரபேசர்ல வந்து ஒரு 2-3 ஹாட்ஸ்பாட் இருக்கு சார். குப்பை வந்து எப்பவுமே அங்கே கொட்டிடுறாங்க, இல்லை மாடு வந்து பின்ல இருந்து எடுத்து கீழே போட்டுருது. ரேம்ப் கேட்டிருந்தேன் ஒரு 3 இடத்துல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா மொத்தமா வந்து எல்லாம் வந்தால் தான் நாங்கள் ரேம்ப் பண்ணி தருவோன்ற மாதிரி சூப்பர்வைசர் சைட்ல இருந்து சொன்னாங்க.
என்ன விவேக், என்னது?
3 இடத்துல மட்டும் எனக்கு ஒரு ரேம்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஆக்சுவலி அவங்க வந்து நம்ம ஏற்கனவே ரேம்ப் போட்டிருக்கோம் சார். கிட்டத்தட்ட ஒரு 39 யூனிட் போட்டுட்டோம். பாக்கி இடத்துல வந்து
பண்ண மாட்டீங்க
ரெண்டு பின்னு எடுன்னு எடுக்கவே இல்லை. கான்ட்ராக்டர் எங்கே இருக்காரு?
6 பின்னில் 2 இடத்துல 6.
4 தான் சார் இருந்தது, 2 தான் இல்லை. 2 நான் பார்க்குறச்ச 4 இருந்து 2 எடுன்னு எடுக்கவே இல்லை. எங்கள் பாரதி சொல்லாமலையா நீங்கள் எடுத்தீங்க? அவங்க கம்ப்ளைண்ட்டே பண்ணல, நீங்கள் ஏன் எடுத்தீங்க பின்னு?
சார், அவங்க பண்ணல சார். அந்த கங்கையம்மன் கோயில் வீட்டுக்கு பின்னாடி இருக்கார்ல, அவர் வந்து ஆர்டிசி ஆஃபீஸில் இருக்கார் போல. அவர் டேரெக்டாக வந்து எங்கெங்கே போட்டு பின் போட்டுட்டு இருக்காரு. அதனால தான் அதை எடுத்தாங்க.
சார். அவர் வீட்டுக்கிட்டே இல்லையே சார். அவர் வீட்டுக்கும் ரோட்ல தானே சார் இருக்கு.
அதுதான், அது நாங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். அவர் என்ன சொன்னார், நீங்கள் எடுங்க, யாருமே சொல்ல
சரி வைக்க சொல்கிறேம்மா. பின் கீழே தானே போடுறாங்கல்ல, இல்லை ஒரு பின்னாவது வச்சு விடுங்க.
2 பின் கன்ஃபார்மா எங்களுக்கு வேணும் சார். எல்லாருமே கீழே போடுறாங்க குப்பை எல்லாமே.
லோக்கல் இஷ்யூ நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ரீஓப்பன் பண்ணார் சார். பண்ணிக்கிட்டே இருக்காரு அவர் திருப்பி திருப்பி அதை எடுங்க எடுங்க.
பிஜேஆர் எல்லா இடத்துலையும் போட சொல்கிறேன். அப்போ எல்லா பின்னும் எடுத்துக்கிறீங்களா நீங்கள்? இல்லைங்க, இப்போ ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துலேயும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் வருது. நீங்கள் பிஜிஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னு சொல்லிடுறேன், எடுத்துக்கிறீங்களா?
ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுங்க. ஏரியோட.
சரி, 26 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அடிச்சிடலாமா?